Tenkasi Life viewers மற்றும் தென்காசி மாவட்ட மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களுக்கு, முக்கியமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லி உதவி கேட்டிருந்தோம். நிறைய பேர் உதவி பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி உதவியாக பெறப்பட்டிருந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம பத்திரமா எடுத்துக்கிட்டு நேராக நம்ம திருநெல்வேலிக்கு போனோம். கொஞ்சம் தண்ணிலாம் இருந்துச்சு திருநெல்வேலியில். அந்த ஏரியா முக்கியமாக தண்ணி தேங்கி கொடுக்கக்கூடிய ஏரியாக்கள், மக்கள் வெளியே வர முடியாத ஏரியாக்களில் போய் டவுன், அப்புறமா ஜங்ஷன், மேலப்பாளையம், அதில் பர்டிகுலராக எந்தெந்த தெரு பாதிக்கப்பட்டிருக்கோ அங்கே போய் உணவு கொடுத்தோம். அதுக்கப்புறம் நேரடியாக அங்கேருந்து கிளம்பி நம்ம செய்துங்கநல்லூர், செய்துங்கநல்லூருங்கிறது திருந starting border of Tirunelveli Thoothukudi district. அங்கே போயிட்டு அங்கே பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உணவு கொடுத்துட்டு அங்கேருந்து நேராக கிளம்பி கருங்குளம், கருங்குளத்துலேருந்து அப்படியே கொஞ்சம் இடதுபுறமாக திரும்பி ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்த ஊரான தோலாப்பண்ணை, தோலாப்பண்ணை ஊரில் வந்து ஃபுல்லாகவே வீடே முழுகிடுச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக ஸ்ரீவைகுண்டம், ஸ்ரீவைகுண்டம் நீங்கள் எல்லாருமே டிவியிலே பார்த்துருப்பீங்க, ஹெலிகாப்டரில் தான் உணவு வந்துச்சு முந்தா நாள் வரைக்கும். அதனால் ஸ்ரீவைகுண்டத்தை முடிச்சுட்டு அப்படியே ஆழ்வார் திருநகரி போனோம். ஆழ்வார் திருநகரியில் மிக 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 அதிகமாக பாதிப்பு இருந்துச்சு. அங்கே உள்ள பெரியார் சமத்துவபுரம், அதுக்கப்புறம் ஆழ்வார் திருநகரி அவுட்டரில் பத்தவாசல் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருந்தோம். அந்த ஊருக்கு மொத மொதல் சாப்பாடு கொண்டு போனதே நம்ம டீம் தான் கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி தான் தண்ணியை வற்றிருக்கு. அது ஒரு தீவு மாதிரி ஃபுல்லாகவே தண்ணி சூழ்ந்து விட்டது. அங்கே உள்ள மக்கள் நம்மளை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. ஏதோ மொத மொத வாய் பேச வந்தவனுக்கும் கண்ணு தெரிய பார்வை கிடைச்சவனும் எவ்வளோ சந்தோஷப்படுவானோ அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அதனால் இன்றைக்கி ரொம்ப ஒரு சிரமம் எடுத்து சரி கஷ்டப்பட்ட மக்களுக்கு நேரில் போய் பண்ணிடணும் அப்படின்ட்டு பண்ணியிருக்கோம். இது வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு முதல் கட்ட நிவாரண உதவி. இதுக்கு காரணம் நீங்கள் எல்லாரும் தான் உதவணும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பணமாகவும் பொருளாகவும் கொடுத்த உதவி அனைவருக்கும் Tenkasi Life சார்பாகவும் உதவுங்கரங்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாம் கட்டமாக நாளை வந்து நம்மளோட குழு வந்து Tenkasi Life மற்றும் உதவும் கரங்கள் நிவாரண குழு வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு நாளைக்கு போகிறோம். அதனால் உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கள். நிறைய பேர் நிறைய உதவி பண்ணுறதா சொல்லியிருக்கீங்க, நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும். அங்கே பாதிப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அதையும் நல்ல முறையில் கொண்டு போய் சேர்ப்போம். முக்கியமாக முதற்கட்டத்தை விட ரெண்டாவது கட்டத்தில் கரண்ட் இல்லை, மின்சார வசதி இல்லை. அதனால் எங்களுக்கு வந்து மெழுகுவர்த்தி வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நாப்கினும் நிறைய கேட்டிருக்காங்க. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தனியாகவே வாங்க போகிறோம். அது போக மக்கள் அதிகமாக கேட்குறது போர்வையும் பாயும் தான். ஏன்னா எல்லாமே தண்ணியில் நனைஞ்சு போயிடுச்சு, வீடே முங்கி போயிடுச்சு. அதனால் அதிகமான சரக்குகளை முதல் கட்டத்தை விட கூடுதலாக நம்ம நிறைய நிவாரணப் பொருட்களை கொண்டு போகிறதுக்கு இருக்கோம். நல்ல முறையில் கொண்டு போயிட்டு கஷ்டப்படுற மக்களை தேடி பார்த்து கரெக்டாக அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிருவோம். தொடர்ந்து பயணிப்போம் உதவும் கரங்களாக தென்காசி லைஃபுடன். நன்றி.